வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் தெரிந்து தெளிதலில் ஒன்பதாவது இந்த குறள் பாருங்கள். வள்ளுவரோட மதிநுட்பத்துக்கு வந்து ஒரு சான்று. அது மட்டும் இல்லாமல் இத்தனை முறை வந்து குறள்கள் வந்து என்ன சொல்லிட்டு வந்தார், யாரை எப்படி வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னார். தேர்ந்தெடுத்த பிறகு வந்து என்ன பண்ணுறது, எதுக்கும் ஒரு எல்லை உண்டு இல்லையா? தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு, அதுக்கெல்லாம் ஆராய்ஞ்சாச்சு, அப்புறம் என்ன பண்ணணும் அதையும் சொல்லணும் இல்லையா? அதுதான் இந்த குறளை சொல்ல போகிற பாருங்கள். தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள். தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேறுக தேரும் பொருள். கொஞ்சம் வார்த்தை மாற்றி போட்டு சொல்கிற பாருங்க. யாரையும் தேராது தேரற்க அப்படின்னா யாராக இருந்தாலும் அவனை தேராது அப்படின்னா ஆராயாது, தேரற்க அப்படின்னாக்கா எடுக்காத. அவன் யாராக இருந்தாலும் சரி, அது சின்ன வந்து ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து நமக்கு அடுத்த லெவலில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய பதவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை ஆராய்ந்து எடு. இல்லைன்னா ஆராயாமல் எடுக்கவே எடுக்காது. தெளியாது ஒழிக அப்படின்னு எழுதுறாரு. அப்போது என்ன இது, யாராக இருந்தாலும் நல்லா ஆராயணும். அவனோட பேக்ரவுண்ட் செக்கிங்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வாட்ச்மேனாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவனுக்கு வந்து எல்லாமே தரவாக வந்து செக் பண்ணிடணும். நம்ம சந்தேகத்துக்கே இடம் இல்லாமல் வந்து பார்த்து, அதாவது முதலே நம்ம வந்து பார்த்தோம், எந்த ஒரு மனிதனும் வந்து நூறு சதவீதம் நல்லவனும் இல்லை கெட்டவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட என்ன குறை இருக்குது, என்ன நிறை இருக்குது, அவனோட தகுதிக்கு அந்த நிறை வந்து போதுமா, அந்த குறைகளை வந்து வச்சுட்டு அந்த குறைகள் வந்து வராத மாதிரி சந்தர்ப்பத்தில் அவன் இருக்கானா அப்படின்னு சொல்லி, மேலே வராத சந்தர்ப்பத்தில் அவன் இருக்கானா அப்படின்னு பார்த்துட்டு அவன் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துடணும். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அதெல்லாம் நம்ம முதலே எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு எல்லாம் பார்த்துட்டோம். அந்த மாதிரி எல்லா வகையிலும் ஆராய்ந்து ஒருத்தன் தேர்ந்தெடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். தேர்ந்த பின் அப்படி தேர்ந்தெடுத்தாச்சு. தேறுக தேரும் பொருள். தேர்கனா சந்தேகமே இல்லாமல் கொஞ்சம் கூட அதுக்கப்புறம் யோசிக்காமல் அவன்கிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சிரு. தேரும் பொருள் அப்படின்னாக்கா அந்த பொருள் அப்படிங்கிறது இங்கே வந்து வேலை அப்படின்ற அர்த்தத்தில் வருது, சரிங்களா? அந்த வேலையை, அந்த வேலையினோட பயனை யாரை நீ வந்து தேர்ந்தெடுத்தியோ அவங்ககிட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் அதை நீட்டிட்டு போகாத. அப்படி நீட்டிகிட்டே போனேன்னா யாரையும் எப்பவும் தேர்ந்தெடுக்கவும் முடியாது, காலம் கடந்து போயிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு உண்டு இல்லைங்களா? ஆறாயிரம் ஆறாயிரம் ஆறாயிரம்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சிக்கிட்டே இருந்தால் என்றைக்கு வேலை பண்ணுறது சொல்லுங்கள். அது வந்து சில பேர் அப்படிலாம் பண்ணுவாங்க, யாரையுமே நம்ப மாட்டாங்க. இவன்கிட்ட இது சரியில்லை, அவன்கிட்ட அது சரியில்லை, அவன்கிட்ட அது இல்லை, இவன்கிட்ட இது இல்லை, எல்லோரும் அப்படி தான் இருப்பாங்க. எல்லார்ட்டையும் ஒரு குறையும் இருக்கும், ஒரு நிறையும் இருக்கும். அந்த பதவிக்கு அவனுக்கு வேண்டிய தகுதி இருக்கா, அவன்கிட்ட சில குறைகள் இருந்தால் அந்த குறைகள் வந்து இந்த சூழ்நிலையில் வெளியில் வராமல் இருக்குமா, அப்படி வெளியில் வந்தால் அதுக்கு மாற்றாக நம்ம என்ன வச்சுருக்கோம், இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஒருத்தனை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா உடனே அவங்ககிட்ட அந்த வேலையை கொடுத்துடணும். கொடுத்துட்டு நம்ம அதுலேருந்து விலகி நின்றுக்கணும். அதையும் எப்படின்னா அடுத்த குறளை சொல்வார். அதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.